Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரியல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகத்துக்கிட்ட வந்து ரத்னா வந்து பேசுகிறாங்க. இவன் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வாக்குறுதி வந்து கொடுக்குறா, அவங்க மாட்டுக்கு வீட்டை விட்டு போனால் திருப்பி வர தெரியாதா, அதுக்குன்னு நான் வந்து போகணுமா அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடி ஒரு பெரிய மனுஷி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, வாடி நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க, அதுக்குன்னு நீ உட்காந்துக்கிட்டு நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்க, வேண்டிய அளவுக்கு அழுதாச்சு சிரிச்சாச்சு எல்லாம் பண்ணியாச்சு, அடுத்தடுத்த வேலையை வந்து பார்த்துட்டு போக வேண்டியதானே. ஏன் சண்முகம் வந்து கடை திறக்கலையா, இல்லை நீ தான் வேலைக்கு வேலையை வந்து சாப்பிடாம இருக்கியா, என்னடி உனக்கு கஷ்டம்? வெங்கடேசும் வந்து எவ்வளோ தான் பொறுத்து போவாங்க, என்ன நீ இழுத்த இழுப்புக்கெல்லாம் வந்து வெங்கடேஷ் வராங்கன்னு சொன்னதுனால நீ ஆணவமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து பரணி வந்து திட்டுறாங்க. பாத்தியானே ஓம் முன்னாடியே எப்படி திட்டிக்கிட்டு இருக்கானே, அவள் சொல்கிறதுல என்னதான் தப்பு இருக்குது, வயசானவங்க ஓம் முன்னாடி வந்து அழுகுறாங்க, நீ வந்து கண்டுக்காமல் இருக்க, போனா போட்டுங்கிற. சண்முகம் இவளை சொல்லி வை பார்த்துக்க, இப்பயே இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் சரியில்லை, நான் என்னமோ வேணும்னு வந்து அந்த வீட்டுக்கு போகாமல் இருக்கேன்னு நினச்சியானே, அந்த வீட்டுக்கு போனால் எப்படி நான் என்னால் வந்து நிம்மதியாக இருக்க முடியும், அது செட் ஆகாதுன்னு, அதனால தான் என்னால் இங்கே இருக்க முடியல, நான் நம்ம வீட்டிலே இருக்கேன்னு நினைக்கிறேன், இது தப்பாங்கிற மாதிரி கேட்கும்போது தேவையெல்லாம் பேசாத, நான் சொல்கிறது தான் கேட்கணும் சரியா, நீ வந்து வெங்கடேஷோட சேர்ந்து வாழ்ந்து தான் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் கஷ்டத்தெல்லாம் ஏகப்பட்டது சுமந்தாச்சு, அம்மாவோட ஆசையை வந்து நிறைவேற்று, அவ்வளோதான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கடன் வாங்குறதுக்காக வந்து வெளியில் வந்து போகிறாங்க நம்ம சண்முகம். இது வந்து தெரிஞ்சிச்சு நம்ம பரணிக்கு. எங்கடா போகிற, ரத்னாக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம்ல, ஏதோ நகை நட்டெல்லாம் போடணும், அதுக்காக தான் நான் போகிறேன், என் நகையெல்லாம் வந்து பாலிஷ் பண்ணி போடுறா ரத்னாக்கு, அப்புறமேட்டு நமக்கு பார்த்துக்கலாம், தேவையில்லாமல் நீ கடன் வாங்கி நம்ம குடும்பம் கஷ்டப்படுறதை விட நம்ம அப்புறமேட்டுக்கு சிறுக சிறுக வந்து சேர்த்துக்கலாம். ஆமாம் சிறுக சிறுக சேர்த்து அப்புறம் வீரலட்சுமி செல்லக்கணிக்குன்னு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன், உனக்குன்னு ஒன்றுமே இருக்காது, அதனால் செட் ஆகாது. டேய் நமக்கு தேவையே இல்லைடா, ரத்னாக்கு முதல்ல போடுறா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செல்லக்கனிக்கும் வீரலட்சுமிக்கெலாம் இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டைம் இருக்குடா, அப்புறம் இருக்கும்போது அவங்க கல்யாணத்தை வந்து தடபுடலாக பண்ணிடலாங்கிற மாதிரி சொல்லும்போது எனக்கு எங்கே எப்படி பண்ணணும்னு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி செல்லக்கனி உன் அண்ணிக்கிட்ட வந்து சொல்லி வை சரியா, சண்முகத்துக்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தங்கச்சிக்கு வந்து நல்லபடியாக வந்து கௌரவமான வாழ்க்கையை வந்து அமைச்சு தரணும்னு அவனுக்கு ஆசையும் செயலும் இருக்கும், அதை நிச்சயம் வந்து நிறைவேற்றுவான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையடா, ஏன்டா அப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நான் தான் பேச்சை கேட்க மாட்டேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ பணம் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து வெட்டுக்கிளியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ணா இங்கே அவசியம் போய் தான் ஆகணுமா? ஏய் பின்ன தங்கச்சி வந்து அமுச்சு வைக்கிறோம், மினிமம் வந்து ஒரு ஏழு எட்டு பவுனாவது போட வேணாமா, அப்போ தானே அவள் சந்தோஷமாக அங்கே இருப்பா. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு எட்டு பவுன் கிட்ட வந்து நீ தங்கச்சிக்காக சேர்த்துருக்க, இப்போ இன்னொரு ஏழு எட்டு பவுன்னா நம்மளால தாங்க முடியாதுண்ணே, எதை வச்சு நான் கடன் வாங்குவேன், இப்போ தான் நான் கையில் இருக்கிற எல்லா காசையும் வந்து செலவழிச்சேன், அதனால தானடா இங்கே வந்து நிற்கிறோம். அண்ணே இவெல்லாம் சரியில்லாத ஆளுண்ணே, எனக்கு கஷ்டமாக இருக்குண்ணே, இங்கெல்லாம் கடன் வாங்காதானே அப்படின்னு சொல்லும்போது டேய் சும்மானு இருடா, எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல.
கேட்க மாட்டேல்ல. அண்ணன் வந்து கூப்பிட்றாங்க, பேப்பர்லாம் ரெடி பண்ணிட்டாங்களான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பேப்பரை வந்து வாட்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம சண்முகம், தம்பி நான் வந்து பணத்தை கொடுக்குறப்ப சிரித்து கொடுக்குற மாதிரி கேட்குறப்ப சிரிச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன், நீ பார்த்துக்க, உன் வேலை. பணத்தை வாங்கிட்டு செலவு பண்ணுறதை மட்டும் இல்லாமல் டெய்லியும் ஐயாயிரம் கொடுக்கணும். ஒரு நாள் தவறிச்சுன்னா கூட ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐநூறுரூவா வட்டி, பத்து நாள் தவறிச்சுன்னா பத்தாயிரம் ரூபா. மனசில் ஞாபகம் வச்சுக்க தம்பி, நான் வந்து சிரிச்ச முகமாக இருக்க மாட்டேன், இல்லாட்டி உன்னோட கடை என்னோடது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல பணம் கொடுத்தவங்க இதுக்கெல்லாம் சம்மதம்னு சொல்லி தானே கையெழுத்து வந்து போட்டிருக்கேன், பணத்தெல்லாம் தைரியமாக கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எப்படி இருந்தாலும் இவனால் பணத்தை வந்து கொடுக்க முடியாது, ரொட்டேஷனில் எங்கேயாவது அடி வாங்குவோம், அடி வாங்கிச்சுன்னா அந்த கடை நமக்கு வந்துச்சுன்னா நிச்சயம் மாதம் மாதம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வரும்ல, மெயினான இடத்துல தான் இவனும் கடை வச்சுருக்காங்கிற மாதிரி தான் அவங்க வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கிட்ட பணத்தை வந்து கொடுக்குறாங்க. என்ன இதில் நாலரை லட்சம் தான் இருக்குது, வட்டி பணம் யாருப்பா கொடுப்பா, அதான் ரெண்டு மாதம் வட்டியை வந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இது வேறையா, ஆனால் நீ வாங்கினது மொத்த பணம் அஞ்சு லட்சம், அதுக்கு தான் மாதம் மாதம் வந்து வட்டி போடுவேன்னொன்னே சரி விதியை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி வெட்டுக்கிளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏய் நான் நகை எடுக்க போகிறேன், இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னொன்னே அந்த இடத்துல வந்து வெட்டுக்கிளிக்கு மனசே கேட்கல, யார்கிட்டயாவது சொல்லினா தேவலமாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பரணிக்கு ஃபோன் அடித்து எல்லா விவகாரத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. அண்ணன் வந்து பணங்காசு இல்லாமல் வந்து இது மாதிரி வாங்குறாங்க பணத்தை, அதுவும் இந்த ஆளுகிட்ட இவன் டெய்லியும் வந்து ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி அக்ரிமெண்ட்டில் வந்து போட்டிருக்கான். அப்படி கொடுக்கலனா கஷ்டம், கடையை வந்து பிடிங்கிறவன் வேற சேர்த்து வந்து கொடுத்துருக்கான். இப்போ எப்படி வந்து அண்ணனால் இவ்வளோ ரூபா டெய்லியும் கட்ட முடியும்? ஒரு நாளைக்கு கடையில் எட்டாயிரம் ரூபா வருமானம் வரும், இதில் ஐயாயிரம் ரூபா கிட்ட நாங்கள் மல்லிகை ஜாமான் வாங்குவோம், மூணாயிரம் ரூபா வந்து இருப்பு நிற்கும், அதில் தான் குடும்பத்தையும் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு டெய்லியும் டெய்லியும் வந்து மல்லிகை ஜாமான் வாங்கி ஃபில் பண்ணி விற்பாரா, இல்லை அவனுக்கு பணத்தை கொடுத்துட்டு நடுவில் வந்து கடையை வந்து பத்து நாள் இழுத்து மூடுற மாதிரி செய்வாரா? எனக்கு ஒன்றும் புரியலையே, எதுக்குடா அவன் அண்ணன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான்? இந்த விஷயம் நான் தான் உன்கிட்ட சொன்னேன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பிடிச்சி ஏசுவாப்புல. ஏ பரவாயில்ல, நீயாவது வந்து என்கிட்ட வந்து சொல்லணும்னு தோணுச்சு, அது வரைக்கும் நன்றிப்பா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. சண்முகத்துக்கு வந்து பணம் கொடுத்தாங்களே, அவங்க வந்து சவுந்தரபாண்டிக்கு வந்து ஃபோன் அடிச்சு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாங்க. ஓ அப்படியா, தங்கச்சிக்காக நகை வாங்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணியிருக்கானா, ஓகே ஓகே ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க சவுந்தரபாண்டி. அக்கா எனக்காக நீ ஆப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வைர நகை வச்சிருக்கல, அதை என்கிட்ட கூட. பாண்டியம்மா வந்து மனசுல நினச்சிட்டு இருக்காங்க, என்ன இவன் நம்மக்கிட்டே இருக்கிற நகையை வந்து கேட்குறான், அதை வச்சு தான் இவனை நான் வம்பிழுத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னா என்னால் இவனை சமாளிக்க முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அக்கா நீ என்ன நினைக்கிறேன்னு நான் கரெக்டாக சொல்லட்டா, இந்த நகையை வச்சு தானே இவனை வந்து பிடிமானமாக வந்து வச்சுருக்கோம், இதில் ஒன்று ஒன்றா வாங்கிட்டானா நமக்கு பிடிமானமும் இல்லாமல் தானே போயிடுங்கிற மாதிரி யோசிக்கிற. என்ன தம்பி, நான் மனசில் இருக்கிறத மட்டும் இல்லை, நீ என்ன யோசிக்கிறேங்கிற அளவுக்கு கூட கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிருவேன். அதுதான் இந்த சவுந்தரபாண்டி. அதெல்லாம் இருக்கட்டும், நீ தான் ஏகப்பட்ட நகையெல்லாம் வச்சுருக்கல்ல, அதை வச்சு என்னை வந்து ஏதாவது பிரச்சனை வேணால் பண்ணணும்னா பண்ணிக்க, இந்த நகையை எடுத்துகிட்டு வா. எதுக்குடா? சொல்கிறேங்க எடுத்துகிட்டு வான்னொன்னே அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. என்ன பண்ணுறது, கொடுத்துட்டோமே அக்கா, இந்த நகையை வச்சு தானே எனக்கு ஆப்பு வைக்கணும்னு, நான் கண்டிப்பாக வந்து மறக்கவே மாட்டேன்னு சவுந்தரபாண்டி வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறப்ப, என்ன தம்பி சிரிச்சுக்கிட்டு இருக்க? இந்த நகையை வச்சு தான் நீ தான் எனக்கு பிரச்சனை கொடுத்த, அதனால தான் நான் ஆரம்பித்தேன். நீ எதுவும் மனசில் எதுவும் வச்சுக்காத. மனசுலையா? சவுந்தரபாண்டி எப்போதும் ஒருத்தன் முடிவு கட்டிட்டானா அதுக்கப்புறம் பின் வாங்கவே மாட்டான். அக்கா உனக்கு ஸ்பெஷலாக டிசைனாக வந்து ஒரு டிசைன் வந்து போட்டு வச்சுருக்கேன், உனக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி. அதை நான் இன்னொரு வாட்டி பிளான் பண்ணிக்கிறேன். முதல்ல சண்முகம் பரணி பஞ்சாயத்தை முடிப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எதுக்குடா அந்த நகை? இந்த நகையை வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்கிற, நம்ம சண்முகம் கோயில் வச்சு சாமி கும்பிடுவான். அப்பன்னு பார்த்து இந்த நகையும் அவன் வாங்கியிருக்கிற நகையும் நான் வந்து மிக்ஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நான் அதிகாரியோட வந்து சோதனை போட்டு பார்த்தா என்ன ஆகும், சண்முகம் வந்து அப்படியே உள்ளே போயிடுவான்ல. இதை வந்து சவுந்தரபாண்டி வந்து மாதம் வந்து அவன் முன்னாடி மீசையை முறுக்கிட்டு சிரிக்க போகிறான். இது எல்லாம் நடக்க தான் போதுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து கேவலமாக வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. ஏய் சூப்பர் திட்டம்ப்பா, உனக்கும் ஸ்பெஷலாக போட்டு வச்சுருக்கேன்க்கா. என்ன சொன்ன? இல்லைக்கா நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருந்தால் தான் சண்முகத்தை வந்து ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி சொன்னேங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. நம்ம பரணி வந்து ஃபோன் பண்ணுறாங்க சண்முகத்துக்கிட்ட. ஃபோன் பண்ணோன்னா நிச்சயம் வெட்டுக்கிளி தான் அதான் ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லியிருப்பான். இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது, என்ன பரணி என்ன ஆச்சு? ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன். அதெல்லாம் எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறத மட்டும் கேளுடா. இல்லை பரணி நான் ஒரு முக்கியமான வேலை இருக்கேன், எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரி பரணி வந்து யோசிக்கிறாங்க.